வணக்கம் பிரதர். நான் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் இருந்து பேசுகிறேன். என் பேர் விஷ்ணுராஜ். நான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக கோழி பண்ணை வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நம்ம பண்ண பேர் பார்த்தீங்கன்னா விஜி விஜிபி கோழி பண்ணை. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா காவேரி காவேரிங்கிற ப்ரீடு. இது பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம பண்ணுறோம். இப்போ இந்த ப்ரீடு பார்த்தோம்னா இதுவும் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து கறிக்காகவும் முட்டைக்காகவும் தான் பண்ணுறோம். நம்ம மோஸ்ட்லி பண்ணுறது எல்லாமே கறிக்காகவும் முட்டைக்காகவும் எந்த கோழி சூட்டபுளாக இருக்குமோ அந்த கோழியாக தான் நம்ம சூஸ் பண்ணி நம்ம பண்ணுறது. இப்போ இந்த கோழியும் பார்த்தீங்கன்னா அதே தான், கறிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், முட்டை க கறிக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை முட்டை முட்டைக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். தாய் கோழியாக வச்சு முட்டை எடுத்து முட்டையாகவும் சேல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சேவல்லாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் வரும். கோழிலாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு பிளாக்கு கலந்த மாதிரி வரும். பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். கறியும் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி டேஸ்ட்டு தான் இருக்கும். இந்த கோழி மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. நம்மக்கிட்ட வந்து இந்த கோழி ஃபார்ம்லேயே வந்து விசிட் பண்ணுறவங்க கூட எனக்கு இந்த கோழிலேருந்து சிக்ஸாக கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. இந்த கோழி பார்த்தோம்னா நம்ம டே ஒன்லேருந்து நல்லா ஃபீடு கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரைலேருந்து நாலு மாதத்துலேயே ஒன்றே கால் கிலோ ஒன்று ஒன்றரை கிலோ வரைக்கும் ரீச் ஆயிரும். சேவல்லாம் வந்து ஒன்று முந்நூறுலேருந்து ஒன்று நானூறு வரைக்கும் வந்துடும் நாலு மாதத்தில். பொட்டை கோழிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று இரநூறு ஒன்று முந்நூறு வரைக்கும் வந்துடும். இதே முட்டைக்கிற ஸ்டேஜ் ஆச்சுன்னா பொட்டை கோழி ஒன்று நானூறு ஒன்றரை ஒன்றரை வரைக்கும் கூட போகும். நல்லா சா ஃபீடு கொடுத்தோம்னா. சேவல் வந்து ஒன்று ஒன்று ஆறுநூறு வரைக்கும் போகும். ஒன்று ஆறுநூறு ஒன்று எழுநூறு வரைக்கும் சேவல் போகும். கறிக்கு இதை வந்து முட்டை ஏற ஸ்டேஜ் பார்த்தோம்னா நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம்னா அஞ்சுலேருந்து அஞ்சரை மாதத்துல ஸ்டார்ட் ஆயிரும் முட்டை. இது வருஷம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி நாற்பது முட்டை சாலிடாக எடுக்கலாம். முட்டையோடைய கலர்னு பார்த்தோம்னா லைட் ப்ரௌன் கலர் தான். இந்த முட்டையும் வந்து நம்ம நாட்டுக்கோழி முட்டை முட்டையா முட்டைனே கொடுக்கறது சேல் பண்ணலாம். கோழியும் பார்க்க நாட்டுக்கோழி தான். முட்டையும் வந்து நம்ம நாட்டுக்கோழியாக முட்டை நாட்டுக்கோழி முட்டைனே தாராளமாக கொடுக்கலாம். முட்டை யோக் கலர் பார்த்தோம்னா லைட் ஆரஞ்சு எல்லோ கலர் மாதிரி தான் இருக்கும்.
நம்ம வந்து இதுலேருந்து பார்த்து இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பிளுக்கு நானூறு கோழி தாய் கோழி போட்டிருக்கிறோம். இப்போ இதுலேருந்து நம்ம வாரம் பார்த்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் சிக்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு பேட்சாக போட்டிருக்கு. மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு அடுத்த பேட்ச் நான் இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். இப்போ இந்த ப்ரீடை வந்து நம்ம வாங்குறவங்களுக்கு மோஸ்ட்லி மீட்டுக்காகவும் முட்டைக்காகவும் சூட்டபுளாக இருக்கும். நூறு கோழி இருக்குது அப்படின்னா எழுபது முட்டை கிடைக்கும். ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். எல்லாமே ப்ரௌன் கலர் தான். கோழிலாம் பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இந்த கோழி நேரில் வந்து பார்த்தாவே கோழியாகவே கேட்குறாங்க நம்மக்கிட்ட, இந்த மாதிரி கோழி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கோழி சேல்ஸுக்கு இல்லை, சிக்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இப்போதைக்கு. இப்போதைக்கு ஒன் டே ஸ்டாக் இருக்குது. ஒன் மந்த்தும் கொடுக்கலாம் ஃபியூச்சரில். ஒன் டே சிக்ஸ் ஏதாவது வேணும்னா நம்ம கான்டெக்ட் பண்ணினா கொடுக்கலாம். இந்த ப்ரீடில் நம்ம கொத்திக்கிற பிரச்சனை வராது. இந்த ப்ரீடு வந்து நீங்கள் சோனாலி கோழி மாதிரியே தான் இதுவும் வந்து கொத்திக்கிற பிரச்சனை சுத்தமாக இருக்காது. நம்ம மூக்கை வெட்டணும்னு அவசியம் கிடையாது. மூக்கு வெட்டாமே வளர்த்தலாம். உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சைனிங்காக இருக்கும். கோழியில் நீங்கள் குறை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கோழி அவுட்புட் வரும் உங்களுக்கு. மோஸ்ட்லி வந்து கொடுக்குறது எல்லாமே கம்பெனி தீவனம் தான் ப்ரோ. கம்பெனி தீவனம் எங்களுக்கு வந்து ஓனாக உற்பத்தி பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம பண்ணுறது கிடையாது. அந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரே ஒரே ஈவனாக கொடுக்க முடியல. எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு இப்போ மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிடைக்குது, நாளைக்கு அது ரேட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மெடிசன் ஒரு சில மெடிசன்லாம் கிடைக்க மாட்டேங்குது. நம்ம அது ரொம்ப வேலை அதிகம். இதே கம்ப அதில் வந்து நான் கம்பெனி ஃபீடே நம்ம கரெக்டாக இருக்குது. வேலையும் நமக்கு சேவ் பண்ணி கொடுக்குது. ஃபீடு காஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே அளவு தான் வருது. இதுக்கு அதுக்கும் ஒரு ரெண்டு ரூபா சேவ் ஆகும். ஆனால் அந்த ரெண்டு ரூபா நமக்கு வேலை செய்கிறதே அதை அதை விட அதிகமாக தான் செய்கிற மாதிரி இருக்கும். கம்பெனி ஃபீடு நம்ம கொடுக்கும்போது நமக்கு முட்டையோடைய பர்சன்டேஜும் நல்லா இருக்குது. ஓன் ஃபீடு போடும்போது வந்து நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெடிசன்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி இருக்குது. கம்பெனி ஃபீடு போட்டோம்னா அதுவே போதுமானதாக இருக்குது. அடிஷ்னலாக நம்ம வந்து லிவர் டானிக்கு, மல்டி விட்டமின்ஸ் இந்த மாதிரி ஏதாவது சப்ளிமெண்ட்ரி கொடுத்தா போதும் கோழி கம்பெனி ஃபீடு கொடுக்கும்போது.
காவேரி ரக கோழிகள் வந்து தீவனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு இதுக்கு எவ்வளோ தேவைப்படும்?
அப்புறம் இந்த இப்போ இந்த காவேரி பிரீடுன்னு பார்த்தோம்னா ஒரு கோழிக்கு வந்து நூறு கிராம் நம்ம தீவனம் கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு ஒரு முட்டை கிடைக்குங்க நமக்கு. அதாவது நமக்கு கோழி ஆகிற வரைக்கும் பார்த்தோம்னா மூணுலேருந்து மூன்றரை கிலோ சாப்பிடும். கோழினா ஒரு ஒன் டேலேருந்து மூன்றரை மாதம் இல்லை நாலு மாதம் வரைக்கும் நமக்கு த செலவாகிற தீவன செலவு பார்த்தோம்னா மூன்றரைலேருந்து மூன்றரை கிலோ, மூணுலேருந்து மூன்றரை கிலோ ச செலவாகும். அதுக்கு மேலே நமக்கு அந்த கோழி ஆகிருச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு கம்பல்சரி நூறு கிராம் நம்ம முட்டை கொடுக்கணும், தீவனம் கொடுக்கணும். தீவனம் கொடுக்கணும். முட்டையிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு நாலு முட்டையிட ஸ்டேஜில் ஒரு நாளைக்கு ஒரு முட்டைங்கிற கணக்கில் இட ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோழிக்கு நூறு கிராம் தீவனம் கொடுக்கணும். ஒன் டே சிக்கன் எடுக்கும்போது நான் மொதல் ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாளைக்கு ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்பேன். ஏன்னா அது கொடுத்தாதான் வந்து ஜீரணம் ஆகும், சீக்கிரமாக கோழி க்ரோத் நல்லாயிருக்கும்.
நாட்டுக்கோழி ப்ரீ ஸ்டார்டர் கொடுப்பேன். நான் என்னுடைய ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நாட்டுக்கோழி ப்ரீ ஸ்டார்டர். அப்படி கிடைக்கல அப்படின்னா ஸ்டார்டர் தீவனம் கொடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி ஸ்டார்டர் கொடுக்கலாம். பிராய்லர் கோழி ஸ்டார்டரும் கொடுக்கலாம். ஆனால் ரேட் வைஸில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் குரோத் நல்லா இருக்கும். ஆனால் அது நீங்கள் கன்டினியூவாக பிராய்லர் தீவனமே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கோழி வந்து சீக்கிரமாக குண்டான மாதிரி ஆயிரும். எந்த கோழியாக இருந்தாலும் அது பிராய்லர் தீவனம் கொடுக்கும்போது கோழியோட ஷேப்பையே அதை மாற்றி விட்டுரும். அது ஏன்னா அதில் கொஞ்சம் சோயா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால வந்து பிராய்லர் தீவனம் அதிகம் யூஸ் பண்ணாமல் நம்ம நாட்டுக்கோழி தான் யூஸ் பண்ணுறோம். முத நாள் ஃபர்ஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ப்ரீ ஸ்டார்டரு, அதிலிருந்து ஒரு மூணு மாதம் வரைக்கும் மூணு மூன்றரை மாதம் வரைக்கும் ஸ்டார்டர் கொடுப்போம், நாட்டுக்கோழி ஸ்டார்டரு. அப்புறம் அதுக்கு அடுத்து அது அதிலிருந்து வந்து முட்டையிடுற வரைக்கும் வந்து லேயர் குரோயர் கொடுப்போம். லேயர் முட்டை கோழி பேரண்ட்டுக்குன்னா லேயர் குரோயர், முட்டையிடுற ஸ்டேஜில் லேயர் மேஷுக்கு மாற்றிடுவோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே இதே தான், லேயர் மேஷே தான். முட்டை ரெகுலராக கிடைக்கும் நமக்கு.
நோய் தாக்குதல் அப்படின்ற மாதிரி இருக்காங்க இதுக்கு?
அப்புறம் இந்த கோழி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கிற கோழி தான். அவ்வளோ சீக்கிரம் நோய் வராது. நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோன்னா போதும். மெயினாக வேக்சின் வந்து ஒன் டே சிக்கு எடுக்கிறாங்கன்னா எல்லா வேக்சினும் போடுறதுக்கு, எந்த கோழியாக இருந்தாலும் வேக்சின் போடுறது மஸ்ட்டு. வேக்சின் போட்டாவே பாதிக்கு மேலே ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். இது போக வந்து நமக்கு மழை வருது, பனிக்காலமாக இருக்குதுன்னா நைட் டைமில் படுதா ஃபுல்லாக இறக்கி விட்டுறணும். மழை வந்தால் மழை டைமில் படுதாவை இறக்கி விட்டுறணும். நம்ம ஏதாவது ஓப்பனாக விட்டுட்டோம்னா கண்டிப்பாக கூலிங் காற்று உள்ளே போகும். கூலிங் காற்று உள்ளே போனாவே சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு எந்த கோழியாக இருந்தாலும் கண்டிப்பாக அதிகம் இருக்கும். இப்போ இந்த கோழி பொறுத்த வரைக்கும் வந்து நான் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் மழைக்கெல்லாம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் மெடிசன் கொடுத்துருவேன். ம மழை வந்துச்சுனாலே கோழி நல்லா இருக்குதோ, இப்போ அதாவது ப்ராப்ளமே ஆகலாம் ஆகலைனா கூட நான் வந்து ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருவேன், தண்ணியில் கலந்து கொடுத்துருவேன். கொடுக்கும்போது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கோழிக்கு சளி பிடிக்காது. நம்ம மே ஏதாவது மெயின் நம்ம பார்க்குற அந்த மெயின்டெனன்ஸை பொறுத்து தான் இருக்குது.
இப்போ இந்த ரக கோழிகளை வந்து ஒருத்தவங்க வாங்கி பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணலாம், எவ்வளோ கோழிகள்ல ஸ்டார்ட் பண்ணலாம்?
ம் அப்புறம் இந்த கோழி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்குது. இப்போ எப்படின்னா அவங்க வந்து அவங்க ஓன் யூஸ்க்காக பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு இருபது கோழி முப்பது கோழி இருந்தாவே அது அவங்களுடைய ஓன் ஓன் யூஸ்க்கு இருக்கும். அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு நாலு பேரோ அஞ்சு பேருக்கும் அவங்களுக்கு டெய்லி சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகும். இல்லை அவங்க இதை இதிலிருந்து ஒரு வீட்டு பக்கத்தில் ஒரு பத்து வீடு கொடுக்கணும் அப்படின்னா ஒரு நூறு கோழி இருந்தால் போதும். வீட்டு பக்கத்தில் ஒரு பத்து இருபது வீட்டுக்கு கொடுக்கலாம். அதே இல்லை நான் இதை வந்து பெரிய ஓரளவுக்கு ஒரு இப்போ இதே இதே தான் எனக்கு ஃபுல் டைமாக நான் இறங்கி இது பண்ண போகிறேன் அப்படின்னா முந்நூறு கோழிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக வரும். முந்நூறு கோழி வாங்கி பண்ணுறாங்கன்னா காவேரி பிரீடு அவங்களுக்கு எப்படினாலும் இரநூறுலேருந்து இரநூத்தி நாற்பது முட்டை வரைக்கும் கிடைக்கும். அப்போ அவங்களுக்கு சாலையில் இரநூறு முட்டை கிடைச்சா கூட ஒரு முட்டையை பத்து ரூபா ரேட்டில் சேல் பண்ணும்போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறையில்லாத சேல் பண்ணலாம். ரெண்டாயிரம் ரூபாயில முந்நூறு கோழி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு கிராம் சாப்பிடும். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து முப்பது கிலோ தீவனம் செலவாகும்.
முப்பது கிலோங்கும் போது ஒரு நாளைக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் ரூபா, அதிகபட்சம் ஆயிரம் ரூபா வரைக்கும் தீவனம் செலவாகும். மீதி நமக்கு லாபம்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் லாபம் பார்க்கலாம். எட்நூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் லாபம் பார்க்கலாம். மாத கணக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே பார்க்கலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக பண்ணுறாங்கன்னா இது வீட்டு மொட்டை மாடியில் ஒரு ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் இருந்தால் கூட போதும். மொட்டை மாடியில் நானூறு ஸ்கொயர் ஃபீட் எம்டியில் இருந்தால் கூட மொட்டை மாடியிலேயே செட்டு போட்டு அங்கேயே கூட கோழி வளர்த்து அந்த ஏரியா ஃபுல்லாக சப்ளை பண்ணலாம். இல்லை வீட்டுக்கு வெளியில் ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நானூறு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் இருந்தாலும் அதில் வச்சு கூட பண்ணலாம். நல்ல ப்ராஃபிட்டபுளான இதுதான். இதை நம்ம ஓப்பன் டைப்லேயும் பண்ணலாம். அதாவது செட்டுக்குள்ளே கீழே தரையிலையும் விட்டு வளர்த்தலாம். இல்லை கேஜ் டைப்பில் போட்டால் இன்னும் ஒர்க்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். கேஜ் டைப்பில் போடும்போது ட்ரிங்கர், ஆட்டோ ட்ரிங்கரு, முட்டை இடும் போது ஆட்டோமேட்டிக்காக கரெக்ட் ஒரு ஓரமாக வந்து நின்றுக்கும். நம்ம ஃபீடு மட்டும் ஃபுல் பண்ணிட்டா போதும். க்ளீனிங் வேலை ஈஸி நமக்கு. அதில் அந்த மாதிரி கேஜ் டைப் போடும்போது நமக்கு இன்னும் ஒர்க்கும் ஈஸியாக இருக்கும். கோழிக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் நோய் வராது கேஜி டைப்பில் பண்ணும்போது. ஏன்னா எச்சம் ஃபுல்லாக கீழே விழுந்துடும். நம்ம தர டைப்பில் பண்ணும்போது கூட எச்சம் இருக்கும். அதனால் அது மூலியமாக ஏதாவது அமோனியா ஃபார்ம் ஆகி இல்லை ஏதாவது வைரஸ் ஃபார்ம் ஆகி கோழிக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கேஜி டைப்பில் பண்ணும்போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. ரெண்டு டைப்பில் வச்சு இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் வச்சுங்களேன். இப்போ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கோழி இருக்குது, ஒரு மாதம் கோழி இருக்குது, அதை விட்டா தாய் கோழியாக இருக்குது. நம்ம மூணு விதத்துலேயும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் அப்பப்போ கால் பண்ணி ஸ்டாக்குக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. என்ன இருக்குது, ஒன் டே இருக்கா, ஒன் மந்த் இருக்கா, அடல்ட் இருக்கான்னு கேட்டு வா கேட்டுட்டு அன்னைக்கு இருக்கிற ஸ்டாக்குக்கு ஏற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் மோஸ்ட்லி ஸ்டாக்கு இருக்கும். அப்படி இல்லைனாலும் நான் கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன் உங்களுக்கு.
சரிண்ணா, இப்போ இந்த வீடியோவில் உங்களோட நம்பர் கொடுத்துருப்பேன் நான்.
ம்
கஸ்டமர் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாக்கா கோழி ரகங்கள் வாங்குறதுக்கு எத்தனை நாளைக்கு முன்னாடி சொல்லணும்?
ம்
குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருந்தால் நீங்கள் எவ்வளோ நாளில் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க? அதே மாதிரி எந்தெந்த ஊருங்களுக்குலாம் நீங்கள் சப்ளை கொடுக்குறீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
அப்புறம் இப்போ நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுடைய டிஸ்டன்ஸை நான் பார்ப்பேன். நியர்பைல இருந்தால் நான் அவங்க நேர்லேயே கொடுத்துடலாம், அது குவான்டிட்டி அதிகமாக இருக்கும்போது. இல்லைன்னா நேரில் வர சொல்லி கொடுத்துருவேன், ஃபார்மில் வர வந்து எடுத்துக்க சொல்லிடுவேன். இல்லை ரொம்ப அவுட்ரு ஏரியா ரொம்ப டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி ட்ரெயினில் தான் லோட் ஆகும். ட்ரெயின் இல்லாத ஏரியாவில் பஸ் இருக்குது அப்படின்னா நான் பஸ்ஸில் போட்டுருவேன். ஆனால் ட்ரெயினில் அனுப்புனா நான் மோஸ்ட்லி டெலிவரி ஃப்ரீயாக அனுப்பிச்சி விடுவேன். ஒன் டே செக்கு பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக அனுப்பிச்சி விடுவேன். அதே பஸ்ஸில் அனுப்பும்போது பஸ் ஃபேர் அவங்க தான் கொடுத்து வாங்கிக்கணும். அது எவ்வளோவா இருந்தாலும் அது அவங்க கண்டக்டருக்கு என்ன ரேட்டுக்கு கேட்குறாரோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் கொடுத்து வாங்கிக்கணும். பஸ் ட்ரெயினில் அனுப்பிச்சுட்டேன்னா உங்களுக்கு ஒன் டே செக்கு பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக அனுப்பிச்சிடுவேன். ஒன் மந்த்தும் இப்போ அடல்ட்டு கோழியும் ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி நான் ஃப்ரீயாக அனுப்பிச்சுடுவேன். ஒரு ஐம்பது கோழிக்கு மேலே எடுக்கிறீங்க ஒன் மந்த் சிக்கனா நான் டெலிவரி ஃப்ரீயாக அனுப்பிச்சுடுவேன். தாய் கோழி வந்து ஒரு முந்நூறு கோழிக்கு பக்கமாக எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீயாக அனுப்பிச்சுட்ருவேன் உங்களுக்கு.
டெலிவரி வந்து பார்த்தோம்னா ட்ரெயினில் வந்து எல்லா ஏரியாவுக்கும் ட்ரெயின், அதாவது ட்ரெயின் ஸ்டாப்பிங் இருக்கும். ஆனால் பார்சல் ஆஃபீஸ் ஒரு சில ஏரியாவில் இருக்காது. ஒரு அஞ்சு ஸ்டா அஞ்சு ஸ்டாப்பிங்க்கு ஆறு ஸ்டாப்பிங் ஒரு ஒரு பார்சல் ஏரியா தான் வரும். இப்போ இங்கே இப்போ நம்ம சேலத்துலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும், நாகர்கோவில் வரைக்கும் எடுத்துட்டோம் அப்படின்னா சேலம் இருக்குது, அதை விட்டா திண்டுக்கல் இருக்குது, அதை விட்டா மதுரை இருக்குது, அப்புறம் விருதுநகர் இருக்குது, திருநெல்வேலி, நாகர்கோவில், இந்த ஏரியாலாம் அமுச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய ஏரியா தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நீங்கள் தான் அந்த ஏரியா சரௌண்டிங்கில் இருந்து நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். குவான்டிட்டி அதிகமாக இருந்தால் நம்ம வண்டி இருக்குது, வண்டியிலேயே வச்சு கொடுத்துடலாம். அது எங்கேயா இருந்தாலும் கொண்டு வந்து டேரெக்டாக ஃபார்மில் இறக்கிடலாம். ஃபார்மில் இருக்கும்போது ஒரு ஒன் டே சிக்கனா மினிமம் ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் சிக்கன் வரைக்கும் எடுத்தீங்கன்னா டிஸ்டன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபார்ம் டெலிவரி கொடுத்துடலாம். ஒன் மந்த்னா ஒரு ஆயிரம் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒன் மந்த் டெலிவரி கொடுத்துடலாம் ஃபார்மில். அடல்ட் எடுத்தீங்கன்னா ஒரு முந்நூறு சிக்குக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃபார்மில் கொடுத்துடலாம்.
நீங்கள் பண்ணுற பத்து ரகங்களில் புதுசாக இந்த காவேரி ரகத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க.
ம்
உங்களோட இந்த காவேரி ரகமும் வந்து எப்படி பிஸ்னஸ் இருக்க போகுது அப்படின்றது இனிமேல் தான் உங்களுக்கும் தெரிய வரும்.
ம்
இது நல்லபடியாக அமையறதுக்கு நம்ம விவசாய பயணம் சார்பாக வாழ்த்துக்கள்.
ம் நன்றி.
நன்றி.